Hi all, நம்மால் முடியும் உறவுகளுக்கு என்னோட வணக்கங்கள். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அக்வாகல்ச்சரான கண்டென்ட் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ நீங்கள் ஒரு ஷ்ரிம்ப் ஃபார்மரா, இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா, இல்லை அக்வாகல்ச்சர் பிஸ்னஸ் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா கரெக்டான சேனல் தான் வந்திருக்கீங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் பதிவு பண்ணுற தகவல் வந்து உங்களை வந்து சேர்ந்தடையும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வந்து டேரெக்டாக போயிட்டு ஷ்ரிம்ப் ஃபார்மராக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபீடு ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், இல்லை க்ரோ அவுட்டாக இருக்கட்டும், ஹேச்சரியாக இருக்கட்டும், இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சம்மந்தமான தகவல் வந்து நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணலாம்னு இருக்கிறோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், என்னோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்து ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணுறதுக்கு. ஸோ வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சீடு குவாலிட்டி பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சீடு செலெக்ஷன் கிரைட்டீரியா என்னென்ன இருக்குது, இது பார்க்கறதுனால நமக்கு என்ன பயன், ஸோ அதில் என்னென்ன பண்ணுறாங்க, எதுக்காக செக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம முழுசாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம சீடு செலெக்ஷன் பண்ணுறது எதுக்காகங்க? ஸோ ஒரு ஹெல்த்தியான சீடாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ரிசல்ட் கிடைக்கும், அப்படி தானே? ஸோ அது போல தாங்க நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியான சீடு வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும், நல்ல ஒரு சர்வைவல் இருக்கும், நல்ல ஒரு எஃப்சிஆர் இருக்கும். இந்த மாதிரி க்ரோத் பாராமீட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு வந்து பெட்டராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ க்ரோத் பாராமீட்டர் பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருந்தால் தான் ஒரு ப்ராஃபிட்டபிள் ரேஞ்சில் நமக்கு ஒரு அவுட்கம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து சீடு செலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அதில் என்னென்ன கிரைட்டீரியா இருக்குது, அதை எப்படி பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா ஃபிசிக்கலாக என்னென்ன இஷ்யூ இருக்குது, மார்பாலஜியில் என்னென்ன இண்டிகேஷன் இருக்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அகைன் வந்து எக்ஸ்டர்னல் அந்த கலர் சேஞ்சஸ் ஆகிறதுனால என்னென்ன இஷ்யூ வரும்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அகைன் வந்து பிஹேவியரல் டெஸ்ட், அதோட பிஹேவியர் வந்து ஆட்டிடியூட் வந்து எப்படி இருக்குங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால என்ன ஒரு இம்பாக்ட் இருக்குங்கிற மாதிரியும், அண்ட் ஹெல்த் ரிலேட்டடான என்னென்ன கிரைட்டீரியா இருக்குது, என்னென்ன சிம்டம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் லெபார்ட்டரியில் நீங்கள் வந்து சாம்பிள் சப்மிட் பண்ணுறீங்கன்னா அந்த லேபில் வந்து என்னென்ன அனலைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி, க்ரோ அவுட்டில் ஸ்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அண்ட் மார்பாலஜி இண்டிகேட்டர், ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரியும், ஒரு பர்சனை பார்த்தோன்னா, ஒரு ஃப்ரெண்டை பார்த்தாலும் வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கானா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் ஒரு சீடை பார்த்தோன்னே அந்த சீடு வந்து நல்ல ஹெல்த்தியான சீடாக இல்லையாங்கிறத நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சில சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அண்ட் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதர் ப்ரான் வந்து எங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க, அதோட லைஃப் சைக்கிள் ஸ்டேஜஸ் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட லைஃப் சைக்கிள் ஸ்டேஜஸ் எங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஒரு ஹேச்சரி வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து சிஐ அப்ரூவ்டா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோங்க. கோஸ்டல் அக்வாகல்ச்சர் அத்தாரிட்டியோட அப்ரூவல் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஹேச்சரியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான மதர் ப்ரானை சூஸ் பண்ணி தான் அது ப்ரொடக்ஷன் கொண்டு போவாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த ஒரு சீடு வந்து எஸ்பிஎஃப் சீடா இல்லை எஸ்பிடியா எஸ்பிஆரா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் க்ரோத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீடு வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சீடா இல்லை செகண்ட் ஜென்ரேஷன் சீடா, அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்பானர் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து க்ரோவில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹேச்சரிஸ் இருக்குது. அந்த ஹேச்சரிஸ் ப்ரீடிங் லைன் வந்து டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ ஓகே, இந்த கொனாபே, சிஸ், சே அக்வா அண்ட் பெஞ்ச் மார்க், ஓசோனிக், அமெரிக்கன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு breeding different breeding line. So இந்த ப்ரீடிங் லைனை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ இதை பற்றின ஒரு வீடியோ பதிவு வந்து நம்ம அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த செலெக்ஷன் கிரைட்டீரியா நீங்கள் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஹெல்த்தி மதர் பிரானை சூஸ் பண்ணுறாங்க. ஹெல்த்தி மதர் பிரானை சூஸ் பண்ணிவிட்டு நாப்பலி ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போ நாப்பலி ப்ரொடக்ஷன் பண்ணும்போது அங்கே ஒரு செலெக்ஷன் கிரைட்டீரியா இருக்குது. ஸோ நாப்பலி வந்து ப்ரொடக்ஷன் ஆயிடுச்சு, அங்கே என்ன குவாலிட்டி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க, ஹெல்த் அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைட் அடிச்சோன்னா நமக்கு தெரியும் அங்கே பூச்சிலாம் வரும். பூச்சி வந்தோடனே என்ன ஆகும், அது ஆக்டிவான பூச்சிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த லைட்டு பக்கத்தில் வரும். அதே மாதிரி இந்த நாப்பொலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேங்கில் லைட் அடிப்பாங்க. இதை போட்டோட்டோட்டிக் ரெஸ்பான்ஸ் சொல்லுவாங்க. லைட் அடித்த உடனே எதெல்லாம் ஆக்டிவாக இருக்கோ அது எல்லாமே மேலே வரும். ஸோ இந்த ஹெல்த்தியான நாப்புளியை மட்டும்தான் இங்கே வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா. அண்ட் அகெயின் வந்து இந்த நாப்புளி கன்வர்ஷன் முன்னாடி ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த எக் டெவலப்மெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கும். அந்த எக் டெவலப்மெண்ட் ஸ்டேஜஸில் எந்த அளவுக்கு இது ஃபெர்டிலைசேஷன் ஆயிருக்கு ஆகலை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபெர்டிலைசேஷன் பர்சன்டேஜை பொறுத்து என்ன பண்ணுவாங்க, அதை ப்ராசஸும் பண்ணுவாங்க. ஒரு அபோவ் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே இருந்தால் மட்டும்தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. இல்லை பிலோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா அங்கேயே டிஸ்கார்ட் பண்ணிவிடுவாங்க எக்கை. அண்ட் அகைன் வந்து நாப்புளி, ஸோ நாப்புளி செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஹெல்த்தியான நாப்புளியாக இருந்தாலும் நீங்கள் வந்து லைட் அடித்தோடனே மேலே வந்தாலும் அது வெட் மவுண்டில் எடுத்து அதோட ஹெல்த் அசஸ்மெண்ட்டும் பண்ணணும். அந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் பண்ணாதான் அது வந்து டிஃபார்மிட்டி இருக்கா இல்லை வந்து அங்கே வந்து அனிமல் வந்து மோர்டாலிட்டி ஆகிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோட பர்சன்டேஜை பொறுத்து அங்கே வந்து அனிமல் வந்து டிஸ்கார்ட் பண்ணுறது இல்லை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறத பற்றி இங்கே செலெக்ஷன் பண்ணுவாங்க, ஸ்டெப் எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தது வந்து லார்வா ரியரிங் செக்ஷன் கொண்டு போவாங்க. ஸோ லார்வா ரியரிங் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோயா கன்வர்ஷன் ஸ்டேஜ். ஸோ இந்த ஜோயா கன்வர்ஷன் ஸ்டேஜ் வந்து ப்ராசஸ் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா மைசைஸ் பிஎல்ஆ அது ஈஸியான ஒரு ஸ்டெப்பாக மாறிடும். ஏன்னா அந்த ஜோயா கன்வர்ஷன் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக கன்வர்ஷன் ஆகணும்னா அங்கே வந்து ஜோயா சிண்ட்ரோம் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில டிசீஸ்லாம் வந்து அனிமல் வந்து இறக்க நேரிடும் அந்த லார்வாலாம். ஸோ அனிமல் வந்து நாப்பலிலேருந்து ஜோயா கன்வர்ஷன் ஆகும்போது அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபீட் எடுக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஃபீடு எடுத்துக்கும் போது அந்த லார்வா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீக்கல் மேட்டர் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அனிமல் வந்து ஃபீடிங் எடுக்குதா, ஸ்விம்மிங் activity இருக்குது, எப்படி இருக்குது, இதை பற்றின பிஹேவியராக வந்து அங்கே வந்து செக் பண்ணிட்டு ஸோ நல்லபடியாக ஒரு ஜோயா கன்வர்ஷன் ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னா மைசிஸ் பிஎல் வந்துடும். ஸோ பிஎல் ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபார்மர்கிட்ட ஹேச்சரிக்கு போயிட்டு நம்ம அந்த பிஎல்லை வாங்கிட்டு வருவோம். ஸோ பிஎல் வாங்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த பிஎல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கவரில் கொண்டு வந்து பிளாஸ்டிக் கவரில் போட்டு தண்ணி போட்டு கொண்டு போய் லெபார்ட்டரி கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அவங்க வந்து அதோட ஹெல்த் அசஸ்மெண்ட் இந்த மாதிரி குவாலிட்டி செக்அப்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ்டல் ஸ்பைன் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ ரோஸ்டல் ஃபர்ஸ்ட் ஃபிசிக்கலாக வந்து என்ன செக் ஸ்பைன் வந்து எதுக்கு வந்து செக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய பார்க்குறீங்க, அந்த குழந்தை வந்து ஒரு மூணு வயசா நாலு வயசா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு எதை வச்சு தெரிஞ்சுப்பீங்க? குழந்தை நடக்கிறத பொறுத்து, இல்லை பேசுறத பார்த்து புரிஞ்சுப்பீங்க. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனிமலை பார்த்தோன்னே அந்த ரோஸ்டத்தில் வந்து கவுண்ட் பண்ணுவாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு ஆறுன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணாங்க. இப்போ அது வந்து ஒரு அஞ்சு கவுண்டோ நாலு கவுண்டோ மேலே இருந்ததுன்னா அந்த பிஎல் வந்து ஒரு டென்னு டுவெல் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுப்பாங்க. யாரோட ஏஜ் ஓகேங்களா. ஸோ பத்து நாள் ஆகுது பிஎல் கன்வர்ஷன் ஆகி அங்கேருந்து கவுண்ட் பண்ணி பத்து நாள் ஆகுது. ஸோ நல்லா பிஎல் டுவெலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம க்ரோத்தில் ஸ்டாக் பண்ணுறதுக்கு அது ஒரு ஹெல்த்தியான அனிமல்னு சொல்லிட்டு செலெக்ஷன் பண்ணிப்பாங்க. அண்ட் அகைன் வந்து செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா சைஸ் வேரியேஷன். சைஸ் வேரியேஷன் வந்து ஈவனாக இருக்கணும் ஓகேங்களா. சைஸ் வேரியேஷன் வந்து அன்ஈவனாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து அனிமல் வந்து நமக்கு என்ன ஆகும், க்ரோத்தில் நீங்கள் ஸ்டாக் பண்ணும்போது நமக்கு ப்ரொடக்ஷன் இஷ்யூ ஆகும். அதாவது வந்து இப்போ ஒரு சைஸ் வேரியன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வேரியேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம கொடுக்குற ஃபீடை வந்து அனிமல் எடுத்துக்காது. அதனால வந்து அதிக ஃபேக்டர்ஸ் இருக்குது. அப்புறமா கெனபாலிசம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கொடுக்குற ஃபீடு கரெக்டாக போகணும், அனிமல் வந்து ஃபீடு எடுத்துக்கணும், நல்ல ஒரு க்ரோத்தை வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைஸ் வேரியேஷன் முடிஞ்ச அளவுக்கு ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து அடுத்த செலெக்ஷன் கிரைட்டீரியா. ஓகே, நம்ம ஃபிசிக்கலாக என்னென்ன இருக்குன்னு பார்த்தாச்சு. அடுத்ததாக வெட் மவுண்டில் வந்து என்னென்ன மாதிரி ஃபிசிக்கலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அனிமல் எடுத்து என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு மைக்ரோஸ்கோப்பில் வந்து ஒரு ஸ்லைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்லைடில் வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க. இதுதான் மைக்ரோஸ்கோப்பில் அந்த ஸ்லைடில் அனிமல் வந்து எடுத்து வச்சுப்பாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்லைடில் வந்து நம்ம விஷுவலாக வந்து பார்க்கறது. ஸோ மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்ப்பாங்க. இங்கே வந்து ஃபர்ஸ்ட் என்ன செக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கில் டெவலப்மெண்ட் ஸ்டேஜை வந்து பார்ப்பாங்க. அந்த கில்லு வந்து எத்தனை கவுண்ட் இருக்குது, மேபி பார்த்தோன்னே தெரியாமல் இருக்கலாம். மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தா நமக்கு அந்த கில்லு வந்து எத்தனை ஃபெதர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு சொல்லிட்டு கில் டெவலப்மெண்ட் ஸ்டேஜை பார்ப்பாங்க. எதுக்காக கில் டெவலப்மெண்ட் ஸ்டேஜை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனிமலை வந்து க்ரோத்தில் ஸ்டாக் பண்ணுறீங்க, ஸ்டாக் பண்ண உடனே கில்லோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது வந்து ரெஸ்பிரேஷனாக இருக்கட்டும், இல்லை வாட்டர் மூவிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்கும் வந்து கில் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அதனால வந்து கில் வந்து ஃபெதர் வந்து நல்லா வளர்ந்துருக்கா இல்லையான்னு வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ இங்கேயே வந்து கில் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்ட் அகைன் வந்து நெக்ரோசிஸ். நெக்ரோசிஸ்ங்கிறது ஒன்றும் இல்லை, புண்ணு மாதிரி தாங்க. அனிமலுக்கு வந்து அடிப்பட்டா நமக்கு காயம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அனிமல் வந்து அடிபட்டிருக்கா, அதெல்லாம் காயமாயிருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுறது. அந்த நெக்ரோசிஸ் வரதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் வந்து புவர் வாட்டர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை விப்ரியோவாக இருக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து பிஎல்ல பார்த்தீங்கன்னா அந்த பிஎல்ல வந்து அந்த லெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிளே போட்டு லெக், வாக்கிங் லெக்லாம் வந்து கட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எதனா ஒன்று ஆச்சுன்னா அங்கேயே வந்து நம்ம வந்து டிஸ்கார்ட் பண்ணுறது நல்லது, இல்லை செலெக்ஷன் பண்ணாமல் போயிடலாம். ஸோ இது அடுத்த ஒரு செலெக்ஷன் கிரைட்டீரியா. அண்ட் அகைன் வந்து டிஃபார்மிட்டி. ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ரோசிஸ் இந்த மாதிரி ஒன்று தான். இப்போ டிஃபார்மிட்டிங்கிறது என்னன்னா ஒன்று கண்ணு இல்லாமல் இருக்கலாம், இல்லை கால் இல்லாமல் போயிருக்கலாம்.
இந்த மாதிரி வந்து அனிமல் பெண்டாக இருக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் இங்கேயே வந்து நம்ம வந்து இது செலெக்ஷன்ஸ் கொண்டு போகாமல் இங்கேயே ஸ்டாப் பண்ணுறது நல்லது. ஸோ டிஃபார்மிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
அண்ட் அகைன் வந்து muscle gut ratio. So muscle gut ratio நம்ம பார்க்குறது எதுக்கு? ஒரு பர்சனை பார்த்தா நல்லா சாப்பிடுவானா இல்லையா அப்படின்னு நம்ம எதை பற்றி தெரிஞ்சுப்போம்? அவனை பார்த்து குண்டா இருக்கிறத பார்த்து தெரிஞ்சுப்போம்ல. அதே மாதிரி இங்கே வந்து மசில் கட் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா four is to one ratio, ஓகேங்களா? அந்த four is to one ratio இருந்தால் தான், அதாவது வந்து டைல் ரீஜன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபோர் பர்சன்டேஜ் மேலே ஒன் பர்சன்டேஜ் ரேஞ்சஸில் இருக்கணும். அப்போ இருந்தால் தான் அனிமல் வந்து நல்லா க்ரோத் ஆயிருக்கு, அப்டமன் வந்து நல்லா க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ ஒரு ஹெல்த்தியான சீடு செலெக்ஷனுக்கு இது ஒரு கிரைட்டீரியா, ஓகேங்களா? ஸோ நல்லா ஃபோர் is to one ratio இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம க்ரோ அவுட்டில் வந்து நம்ம வந்து ஹேச்சரில் ஒரு விதமான ஃபீடு கொடுப்போம், நம்ம க்ரோ அவுட்டு கொண்டு வந்தோன்னா ஒரு விதமான ஃபீடு கொடுப்போம். இந்த ஃபீடெல்லாம் வந்து யாராவது எடுத்துக்குதா இல்லையாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த ஃபிசிக்கல் கிரைட்டீரியா வந்து நமக்கு யூஸ் ஆகும், ஓகேங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெப்படோபாங்கிரியாஸ். ஹெப்படோபாங்கிரியாஸ் சைஸ் வந்து ஒரே ஈவனாக இருக்கா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹெப்படோபாங்கிரியாஸ் சைஸ் வந்து ஒரு அனிமலுக்கு ரொம்ப பெருசாகும், இன்னொன்று சிறுசாகும் அப்படின்னா அதோட டைஜஸ்டிவ் ப்ராசஸ் வந்து அடி வாங்கும். ஏன்னா அனிமல் வந்து நல்லா வளர்ந்துருச்சு, ஆனால் ஹெப்படோபாங்கிரியாஸ் சைஸ் நல்லா சரியாக இல்லைன்னா அது ஸ்டொமக் ரீஜன் டைஜஸ்டிவ் பார்ட்டில் அந்த டைஜஸ்டிவ் பார்ட்டி வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகலைன்னா என்ன ஆகும்? நீங்கள் கொடுக்குற ஃபீடை வந்து அனிமல் எடுத்துக்காது. அப்போ அங்கே என்ன ஆகும்? நீங்கள் க்ரோஅவுட்டில் வந்து எதாவது கொண்டு வந்து வந்து ஸ்டாக் பண்ணுவீங்க, நீங்கள் கொடுக்குற ஃபீடை வந்து அனிமல் எடுத்துக்காது. ஸோ அதே அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஹெப்படோபாங்கிரியாஸ் சைஸ் வந்து ஒரே ஈவனாக இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? எம்டி கட்டாக இருக்கா, ஃபுல் கட்டாக இருக்கா, அனிமல் வந்து நல்லா ஃபீடு எடுத்துக்குதா இல்லையா அதுங்கிற மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது ஒரு செலெக்ஷன் கிரைட்டீரியா. அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் அண்ட் கலரேஷன், ஓகேங்களா? எக்ஸ்டர்னலாக என்னென்ன கலர் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஹியூமனை பார்த்தாலே ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு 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 விதமான கலரில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கலரை பொறுத்தே அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்களா, அவங்களுக்கு எதனா வந்து ஃபீவர் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம்ல. அதே மாதிரி தாங்க இங்கே வந்து ஒரு பிக்மெண்டேஷன், இந்த குரோமோட்டோஃபோர் ஃபங்க்ஷன்லாம் வந்து இருக்குது. இந்த பிக்மெண்டேஷன் வந்து அனிமல் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரே ஈவனாக இருக்கணும். ஸோ ஒரே ஈவனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணலாம். அங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து செலெக்ஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு கலரை பொறுத்து அனிமலுக்கு சிம்டம்ஸ் இருக்குது. ஓவராக வந்து இருந்துச்சுன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருந்ததுன்னா அங்கே அனிமல் வந்து ஒரு புவர் வாட்டர் குவாலிட்டியாலையும் இல்லை வந்து ஒரு நியூட்ரிஷன் வந்து சரியாக கொடுக்காதனாலையும் இந்த மாதிரி விப்ரியோ இன்ஃபெக்ஷன் அதிகமான ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, ஓகேங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெப்படோபாங்கிரேஸ் வந்து நம்ம வந்து கலர் அப்சர்வேஷன் இருக்குது. அதாவது வந்து ஹெப்படோபாங்கிரேஸ் சைஸ் பார்க்குறோம். அடுத்தது வந்து ஹெப்படோபாங்கிரேஸோட கலர். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கணும். இது ஒரு ரெண்டு கலருக்கு மூணு கலருக்கு மேலே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அங்கே வந்து வந்து விப்ரியோ எஃபெக்ட் இருக்குன்னு அர்த்தம். ஏதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு க்ரீன் ஃபீடு கொடுக்குறீங்க, இல்லை ஒரு ஆல்கே ஃபீடு கொடுக்குறீங்க, ஒரு ஆர்டிமியா ஃபீடு கொடுக்குறீங்கன்னா ஆர்டிமியாவுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகும், அதோட கட் கலரு இந்த டைஜஸ்டிவ் கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆல்கே ஃபீடாக இருந்ததுன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ ஒரே மாதிரியான ஃபீடு கொடுக்கும்போது அந்த எறாலாம் வந்து ஒரே ஈவன் கலரில் இருக்கணும். ஹெப்படோபாங்கிரேஸ் கலரெல்லாம் ஒரே ஈவனாக இருக்கணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருந்ததுன்னா அது மேபி வந்து பார்த்தீங்கன்னா விப்ரியோ வந்து அஃபெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ ஒரே ஈவனாக இருக்கிற கலரை செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில ஹேச்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஃபீடு கொடுத்து அந்த ஹைட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ரெட் கலர் ஃபீடை வந்து கொடுப்பாங்க. ஸோ அது என்னன்னு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன மாதிரி ஃபீடு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் கலர் டிஃப்ரெண்ட் கலர் மூணு விதமான கலருக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த சாம்பிளை வந்து நீங்கள் டிசிபிஎஸ்க்கு கொடுத்து நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. ஸோ விப்ரியோ கவுண்ட் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் அங்கே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல் ரீஜன் வந்து ஒரே ஈவனாக கலராக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ இந்த டைல் ரீஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஈவன் கலராக இருந்தால் தான் அனிமல் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லைன்னு அர்த்தம். மேபி வந்து ஒவ்வொரு அனிமல் ஒரு விதமான கலரில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அனிமல் வந்து தண்ணியில் வந்து அமோனியா இஷ்யூவாக இருக்கலாம், இல்லை ஸ்ட்ரெஸ்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரே ஈவனாக இருக்கிற ஈரோ போட்டு கலர் இருக்கிற அனிமலை சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிஹேவியர் அண்ட் ஃபங்க்ஷனல் டெஸ்ட். என்னென்ன ஆக்டிவிட்டி நம்ம செக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலாக ஒரு டெஸ்ட் பண்ணிடுவோம். ஃபிசிக்கலாக என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா லைக் தண்ணி டேப் எடுத்துக்கிட்டு அந்த எறாவை வந்து அதில் போட்டுட்டு இப்படி ரொட்டேட் பண்ணுவாங்க. ரொட்டேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அனிமல் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து ரன் ஆகும். ஓகேங்களா? ஆப்போசிட் டைரக்ஷனில் ரன் ஆனால் தான் நமக்கு வந்து அனிமல் வந்து ஆக்டிவாக இருக்கணும்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரிவரை பார்த்துருப்பீங்க. அந்த ரிவரில் வந்து என்ன ஆகும், ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்போம், தண்ணி இப்படி ஓட்டுச்சுன்னா ஆப்போசிட்டில் அப்படி இப்படி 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 இப்படின்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னா அந்த அனிமல் வந்து ஆக்டிவாக இருக்கணும்னு அர்த்தம். ஸோ அப்போ நீங்கள் சுற்றும் போது அது ஆப்போசிட் டைரக்ஷனில் வரலன்னா பாட்டத்தில் செட்டில் ஆச்சுன்னா சூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஃபிசிக்கல் டெஸ்ட், இது ஒரு பிஹேவியரல் டெஸ்ட்டு. அண்ட் அகைன் வந்து ஸ்ட்ரெஸ் டெஸ்ட். ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து சல்னிட்டி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பார்ப்பாங்க. சல்னிட்டி இப்போ வந்து நம்ம ஹேச்சரில் நம்ம ஹேச்சரில் ஒரு சல்னிட்டி இருக்கும், அண்ட் க்ரோத்தில் ஒரு சல்னிட்டி ரேஞ்சஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை செக் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரெஷ் வாட்டருக்கும் இல்லை ஹையர் பிபிடி ரேஞ்சுக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு நீங்கள் செக் பண்ணுறதுனால அனிமல் வந்து அங்கே வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் சர்வைவல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து செலெக்ஷன் பண்ணணும். ஸோ எதுக்காக நம்ம சல்னிட்டி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னா இருக்க ஒவ்வொரு மழைக்காலம் வரும், இல்லை குளிர்காலம் வரும், இந்த மாதிரி ஒவ்வொரு டைமில் வந்து என்ன ஆகும், நம்ம வாட்டரில் வந்து சல்னிட்டி ஃப்ளக்சுவேஷன் ஆகும். அப்படி தானே? ஸோ அந்த சல்னிட்டி ஃப்ளக்சுவேஷன் ரேஞ்சஸ் அதிகமாக இருந்தனால இந்த அனிமல்லாம் வந்து அதில் கேப்பபிலிட்டியாக இருக்குமா, ஏபிள் பண்ணி பைவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்காக தான். ஸோ இங்கே நம்ம சல்னிட்டி டெஸ்ட் பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ரெயின்ஃபால்லாம் வரும்போது அனிமல் வந்து அந்த ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி சர்வைவ் ஆகும். அந்த அடுத்ததாக வந்து ஃபார்மலின் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட். ஸோ இந்த ஃபார்மலின் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே போல தான் நம்ம சல்னிட்டி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபால் அதிகமாச்சுன்னா அங்கே வாட்டர் ஃப்ளக்சுவேஷன் ஆகும். இதனால சல்னிட்டி ரேஞ்சஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அனிமல் அது சர்வே ஆகிறதுக்கு கேபபிளாக கேப்பபிளாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் ஃப்ளக்சுவேஷன் ஆகும். அப்படி தானே? அந்த அசிடிக் லெவலுக்கு போகும், இல்லை அந்த அல்கலைன் லெவலுக்கு போகும். ஸோ இதெல்லாம் வந்து சேலஞ்ச் பண்ணி அனிமல் வந்து சர்வைவ் ஆகுமா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஃபார்மலின் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டு பார்க்குறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிபிஎம் போட்டுட்டு அபோவ் நைன்ட்டி பர்சன்டேஜ் சர்வைவல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுப்போம். ஸோ நைன்ட்டி பர்சன்டேஜ் சர்வைவலும் இருக்கணும், இதுலேயும் நைன்ட்டி பர்சன்டேஜ் சர்வைவல் இருக்கும். So below than percentage survival வந்துச்சுன்னா சூஸ் பண்ணாதீங்க. அண்ட் டெம்பரேச்சர் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ டெம்பரேச்சர் நீங்கள் ஒரு சில செக் பண்ணுறாங்க, நீங்கள் அதையும் செக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பார்த்துட்டோம், கலர் சேஞ்சஸ் பார்த்துட்டோம், ஃபிசிக்கல் பார்த்துட்டோம், அண்ட் அதோட வந்து பிஹேவியரல் டெஸ்ட் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் அசஸ்மெண்ட்டை பார்த்த பார்க்க போகிறோம். ஸோ ஸோ ஹெல்த் ரிலேட்டடான கிரைட்டீரியா என்னென்ன இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அனிமல் வந்து எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி பாராசைட்டு, கில் ஃபவுலிங்கு, சீலியேட்டு இந்த மாதிரி வந்து எதனா அட்டாச்மெண்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே அதிகமான அட்டாச்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் க்ரோத்தில் கொண்டு போய் ஸ்டாக் பண்ணும்போது என்ன ஆகும், ஃபியூச்சரில் வந்து இந்த ஜூத்தமானியம் இந்த ஃபவுலிங்லாம் அதிகமாகி நமக்கு வந்து அங்கே வந்து சீலியேட்லாம் அதிகமாச்சுன்னா நமக்கு பிளாக் கில் ப்ரௌன் கில் வரத்துக்கு, இல்லைனா வந்து வாட்டர் வந்து கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் வந்து எறாவும் வந்து அதிகமாக அடி வாங்கி அங்கே சிறிய சின்ன லார்வா ஸ்டேஜில் வந்து அனிமல் வந்து இறக்க நேரிடும். அங்கேயே நீங்கள் லாஸ் ஆகிடுவீங்க. ஸோ கரெக்டாக இதில் செக் பண்ணிக்கோங்க. கில் ஃபாலிங் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. இது மாதிரி பயோ ஃபாலிங் இந்த மாதிரி எதுவுமே அதிகமாக இருக்காமல் இங்கேயே நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் அடுத்ததாக வந்து ஹெப்படோ பாங்க்ரியாஸ். ஸோ ஹெப்படோ பாங்க்ரியாஸ் வந்து என்ன செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டியூப்லர் செக் பண்ணுவாங்க. டியூப்லர் டியூப்லர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் ஹெப்படோ பாங்க்ரியாஸ் எடுத்துகிட்டு அந்த டியூப்லர் எடுத்து பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா இதே இது ஒரே ஈவன் ஷேப்பில் இருந்துச்சுன்னா ஸோ அங்கே வந்து இது அனிமல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகலை, நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்குது, இந்த டியூப்லர் வந்து அன்ஈவனாக இருக்குது அப்படின்னா இது மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து எதனா விப்ரியோ இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி lot of factors, poor water quality, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஹெச்பி டியூப்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து செக் பண்ணுறது நல்லது. அண்ட் அகைன் வந்து ஹெச்பியில் வந்து இந்த மாதிரி ஏடிஎம் சொல்லுவாங்க, அக்ரிகேட்டட் டிரான்ஸ்ஃபர் மைக்ரோவில்லை, இதை நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெப்படோபாங்க்ரியாஸ் உள்ளார சின்னதாக ஒரு சின்ன ஒரு டியூப்லர் மாதிரி இருக்கும், லார்வா மாதிரி இருக்கும். அந்த லார்வா நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் இந்த அந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து நமக்கு வந்து இஹெச்பி இந்த மாதிரி வரத்துக்கள் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இது மேபி வந்து ஹையர் ஹையர் ஸ்டாக்கிங் டென்சிட்டியில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெச்பி டியூப்லருக்குள்ளார ஏடிஎம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துட்டு கொண்டு போனீங்கன்னா க்ரோ அவுட்டில் உங்களுக்கு எந்த இஷ்யூ வராமல் இருக்கும். ஸோ ஹெச்பி டியூப்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அண்ட் ஏடிஎம் இருக்கா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. ஸோ ஏடிஎம் இருந்துச்சுன்னா அங்கேயே நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது, நீங்கள் செலெக்ஷன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஹெச்பியில் வந்து பார்த்தீங்கன்னா லிப்பிடு செக் பண்ணுவாங்க. அதாவது லிப்பிடுங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிட சாப்பாடு வந்து உள்ளார செரிமானம் ஆகும் தானே, அதோட லிப்பிட் ட்ராப்ஸ், அதோட லிப்பிட் பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும் தானே. அதே போல தான் எங்கேயும் வந்து நம்ம அனிமல் வந்து சாப்பிடுது, அதோட அப்சர்வேஷன்லாம் இருக்கா இல்லையா, ஹெல்த்தியாக ஃபீட் எடுத்துக்குதே இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கிற எதை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம்னா இந்த ஹெச்பியில் இருக்கிற லிப்பிடை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த லிப்பிட் கண்டென்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லிப்பிட் அதிகமாக இருக்குது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிப்பிடே இல்லை பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு லிப்பிட் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அனிமல் வந்து நல்லா ஃபீட் எடுத்துக்கும், நல்லா எனர்ஜியாக இருக்கும்னு அர்த்தம். ஸோ லிப்பிட் கண்டென்ட்டை செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து இதில் வந்து எறால வந்து ஆல்கே அட்டாச்மெண்ட் இருக்கா, ப்ளூ சிண்ட்ரோம் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ப்ளூ சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மினரல் இம்பேலன்ஸாக இருக்கும். அதாவது வந்து ஒவ்வொரு அனிமலும் வந்து ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அவங்க வந்து கரெக்டான மெயின்டைன் பண்ணல வாட்டர் குவாலிட்டி அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அங்கே ப்ளூ கலர் சிண்ட்ரோம் என்ன இருந்ததுன்னா அதையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறது நல்லது, நீங்கள் செலெக்ஷன் பண்ணக்கூடாது. அண்ட் அடுத்ததாக வந்து பிளாக் ஸ்பாட் ஆன் செக்மெண்ட். ஓகேங்களா? பிளாக் ஸ்பாட் அதாவது வந்து நம்ம நெக்ரோசிஸ் மாதிரி தான்.
பாடி ஃபுல்லாக அப்டமன் ரேஞ்ச் ஃபுல்லாகவே வந்து பார்த்தி இந்த அப்டமன் ரேஞ்ச் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயே வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுறது நல்லது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லைக் நெக்ரோசிஸ் மாதிரி தான், விப்ரியோசிஸ் இந்த மாதிரி பாக்டீரியா எதனாலும் பேத்தோஜன் எதனா எஃபெக்ட் ஆயிருந்ததுன்னா இதனால இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட் வரத்துக்கு காரணமாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே வந்து இது ஒரு செலெக்ஷன் க்ரைட்டீரியா. இப்போ நீங்கள் வந்து லெபார்ட்டரியில் வந்து நீங்கள் வந்து சாம்பிள் கொடுக்குறீங்க அப்படின்னா லெபார்ட்டரியில் என்னென்ன செக் பண்ணுவாங்க? டபிள்யூஎஸ்எஸ்பி சாம்பிள் கொடுக்குறீங்க என்னென்ன செக் பண்ணுவாங்க? டபிள்யூஎஸ்எஸ்பி இருக்கா இல்லை இஎஸ்பி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. இதெல்லாமே நெகட்டிவ் ரிசல்ட் வந்தால் தான் மைக்ரோபயாலஜி செக்கப்பும் பண்ணுவாங்க. ஸோ மைக்ரோபயாலஜி வந்து க்ரீன் காலனி எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயும் வந்து ரிசல்ட் எல்லாமே நெகட்டிவ் வந்தால் தான், டிசீஸ் ஃப்ரீயாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ஸ்டாக் பண்ணணும். ஸோ பாசிட்டிவ் எதனா வந்துச்சுன்னா நீங்கள் அங்கே கண்ட்ரோல் அங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம் சீடு செலெக்ஷனை, வேறு சீடு வாங்குறது நல்லது. ஓகே, அடுத்தது வந்து என்னன்னா ஹேச்சரியோட வாட்டர் குவாலிட்டி எப்படி இருக்குது, க்ரோஅவுட்டோட வாட்டர் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? ஹேச்சரியில் ஒரு டெம்பரேச்சரில் ஒரு பிஹெச் ரேஞ்சஸில் இருக்கும், அண்ட் க்ரோ அவுட்டில் ஒரு ஒரு பிஹெச் ரேஞ்சஸில் சலினிட்டி ரேஞ்சஸ் இருக்கும். ஸோ பிஃபோர் ஸ்டாக்கிங் வந்து வாட்டர் குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீங்கள் ஸ்டாக் பண்ணுறது நல்லது. ஸோ நீங்கள் லெபார்ட்டரியில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட க்ரோ உங்களோட சாம்பிள் வாட்டர் சாம்பிளை கொடுத்து நீங்கள் வந்து வாட்டர் குவாலிட்டி செக் பண்ணுறது நல்லது. அண்ட் அகெயின் வந்து ஸ்டாக்கிங் ப்ராசஸ். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ எல்லா ஹெல்த் அசஸ்மெண்ட்டும் பண்ணிட்டோம், குவாலிட்டி செக்அப் பண்ணிட்டோம். ஸோ குவாலிட்டி செக்அப் பண்ண உடனே நீங்கள் வந்து ஸ்டாக் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பிஎல்ல கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆப்பாவில் விட்டு ஸ்டாக் பண்ணணும். ஸோ இந்த ஆப்பாவில் விட்டு நீங்கள் நீங்கள் ஸ்டாக் பண்ணி அதோட சர்வைவல் ரேஞ்ச் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஸ்டாக் பண்ணி பார்த்துட்டு அனிமல் அங்கே எல்லாமே சர்வைவ் ஆகுதா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்டாக் பண்ணதுக்கு அப்புறம் அது சர்வைவ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ சின்னதாக ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஹாப்பா நெட்டு போட்டு அதில் ஒரு நூறு அனிமல் இந்த மாதிரி எதனா வச்சு அது சர்வைவ் ஆகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது ஸ்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஃபார்மர்லாம் என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக போய் ஸ்டாக் பண்ணிவிடுவாங்க. ஸ்டாக் பண்ணிவிட்டு சீடா காணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன ஆப்பா போட்டுட்டு அந்த ஆப்பாவில் வந்து நீங்கள் வந்து பிஎல்ல போட்டு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வச்சிருந்துட்டு ரிலீஸ் பண்ணுறது கூட நல்லது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் சீடு வாங்கிட்டீங்க, அப் அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு ஹேச்சரி டு க்ரோ அவுட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது, அப்படி தானே? ஸோ அப்போ நீங்கள் வந்து அதோட டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாக இருக்கணும். எந்த அளவுக்கு லாங் டிஸ்டன்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு அனிமலுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்டு அதிகமாகும். ஸோ அதனால் வந்து ரொம்ப பக்கமாக இருக்கிற ஒரு ஹேச்சரி சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணும்போது கரெக்டாக ஏரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதில் வந்து ஆர்டிமியா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே அதிகமாக போச்சுன்னா அங்கே வந்து அமோனியா லெவல் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது, அண்ட் டிஓ இஷ்யூ வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து அனிமல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக்கும். அப்புறம் நீங்கள் கொண்டு போயிட்டு ஸ்டாக் பண்ணி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஹெல்த்தியான ஒரு ப்ராசஸ்க்கு இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் பண்ணுறது நல்லது. ஸோ வாட்டர் குவாலிட்டி இந்த மாதிரி எல்லாமே செக்அப் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஆர்டிமியா வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி நீங்கள் செக் பண்ணிவிட்டு
இன்கேஸ் அனிமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா அந்த கண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒபாக்கா க்ளவுடி ஐ, ஒபாக்கான்னு சொல்லுவாங்க, க்ளவுடி ஐ, சும்மா கண்ணை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸால் வர்றது. ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க டிரான்ஸ்போர்ட்டேஷனில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஹைப்பர் காப்னியான்னு சொல்லுவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக டிஓ கொடுக்கல, ஆக்சிஜனேட் கொடுக்கலன்னா அங்கே கார்பன் டை ஆக்சைடு லெவல் அதிகமாகி அங்கே ஸ்ட்ரெஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கூட்டமாக இருந்தோம்னா நமக்கு ஒரு ஆக்சிஜன் இஷ்யூ வரும் பார்த்தீங்களா. ஒரு பத்து பேர் இருந்தோம்னா கூட்டமாக ஒரு நெரிசலாக இருந்தோம்னா அந்த இடத்த நமக்கு வந்து ஆக்சிஜன் இஷ்யூ வரும்ல, அதே மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கூட்டமாக இருந்தால் நமக்கு இந்த ஹைப்பர் காப்னியா இஷ்யூ வர செய்யும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் டென்சிட்டி கம்மியாக வச்சுக்கிட்டு பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுங்கள்.
ஸோ அகைன் வந்து அனிமல் வந்து பர்ஃபெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ ஹேச்சர்லேருந்து க்ரோ அவுட் கொண்டு வந்துட்டீங்கன்னா அங்கே ஒரு அக்ளைமேட்டேஷன் ப்ராசஸ் பண்ணி தான் நீங்கள் ஸ்டாக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அக்ளைமேட்டேஷனுங்கிறது என்ன, அங்கே ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும், இங்கே ஒரு டெம்பரேச்சரில் இருக்கும், பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான். ஸோ நீங்கள் அந்த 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 சீட் பேக் பார்த்தீங்களா, அந்த பேக்கை வந்து நீங்கள் வந்து பாண்டில் வந்து விட்டுட்டு கிராஜுவலாக வந்து தண்ணி அதில் போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ப ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது நல்லது. அப்போ தான் அந்த அனிமல் வந்து கொண்டு வந்த உடனே ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஈவனாக இருக்கிறதுக்காக ஒரு பேலன்ஸ்டாக டெம்பரேச்சர் எல்லாமே பேலன்ஸ்டாக கரெக்டாக வாட்டர் குவாலிட்டி பாராமீட்டர் எல்லாமே ஒரு பேலன்ஸ் ஆச்சுன்னா அப்புறமா நீங்கள் ரிலீஸ் பண்ணி விடுறது நல்லது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம seed selection criteria process and stocking ப்ராசஸும். So இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீடு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இது ஒரு எஸ்பிஎஃப் சீடான்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை சிஏஏ அப்ரூவ்டு இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து நம்ம அனிமல் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கோ நமக்கு அந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா செல் ஹெல்த் க்ரைட்டீரியாவும் நீங்கள் வந்து செக்அப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக ஸ்டாக்கிங் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு ஹெல்த் அசஸ்மெண்ட் பண்ணி குவாலிட்டி செக்அப் பண்ணி நீங்கள் சீடு ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கல்ச்சராக கல்ச்சர் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செலெக்ஷன் க்ரைட்டீரியா வந்து எதனா டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் வந்து யாருக்காவது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா யாருக்காவது ஃபார்வர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சீடை செலெக்ஷன் பண்ணி நல்ல ஒரு ப்ராஃபிட் வரணும். ஓகேங்களா? நம்ம எதுக்காக இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரொடக்ஷன் கிடைக்கணும் அப்படி தானே. ஓகேங்களா? ஸோ நம்ம நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிஸ்னஸ்குள்ளே வருவீங்க. ஸோ அதனால் வந்து கரெக்டான செலெக்ஷன் க்ரைட்டீரியா வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறது நல்லது. ஸோ நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்மால் முடியும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி. டாட்டா, பாபாய்.